என்னாச்சு சூடா சிஸ்டர்?
கேரம் போர்டே எத்தனை
ஏய் விடுங்க, என்ன அது? அது வேற இதுக்கு போடுறது சொன்னேன். வாட்ஸ்அப் வேற யாரு? அங்கே இருக்கு பாருங்க டோக்கன் வைக்கிறது. அம்மா அங்கேயே டோக்கன் வைக்கிறாங்க. ஒரு மூணு கவுண்டர் இருக்குது அந்த இடத்துல கெபில எல்லாம். அங்க ஃப்ரீயா இருக்கு பாருங்க இடம், கொஞ்சம் சீரம் காலியாகும் பாருங்க.
டெஸ்டிங். இறையேசுவில் அன்புக்குரிய பங்கு மக்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். மிக அருமையான ஒன்று கூடுகிற இந்த நிகழ்விலே
ஆ? அஹ் க- அது இது கிழிச்சிருச்சு டேபிள் ஒன்று.
அருள் சுவை உணவாக மிக அருமையாக தயாரித்து உங்களுக்கு வழங்குவதற்காக தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
எங்கம்மா ஒன்னும் வர
நான்கு இடங்களிலே அதற்குரிய சீட்டு டோக்கன் பணம் கட்டி டோக்கன் பெற்றுக் கொள்ளலாம்.
கேட்டுக்க.
ஒன்று அலுவலகத்தின் பக்கமாகவும், இன்னொன்று குழந்தை இயேசு பக்கமாகவும், மற்றொன்று கல்வாரி பக்கமாகவும் என டோக்கன்கள் வழங்கப்படுகிறது.
எங்கம்மா வந்துருச்சு அவங்க ஐட்டம்?
தயவு செய்து பொறுமையாக வரிசையாக நின்று காத்து எல்லோருக்கும் உணவு உண்டு. தயவு செய்து பொறுமையாக காத்திருந்து இந்த உணவுகளை வாங்கி உண்ணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு ஸ்டாலிலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அறுசுவை உணவு தான். பொங்கலுக்கு மட்டும்தான் சிக்கன் போடல, மற்ற எல்லா உணவுகளுக்கும் சிக்கன், அதுக்கப்புறம் வெண்பன்றி, அதுக்கப்புறம் தோசை, பீஃப், இந்த இது போல உணவுகள் கிடைக்கிறது.
ஆமா தள்ளு அப்பா.
அதே போல சின்ன குட்டி பசங்களுக்கெல்லாம் ஜூஸ் போன்ற வகையில ஐஸ்கிரீம் தயார் நிலையிலே உங்களுக்கு இருக்கிறது.
எப்படி?
விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான், முப்பது ரூபாய் ஒரு கோன் ஐஸ், முப்பது ரூபாய். சூப்பரான கோன் ஐஸ். ஆக உணவு பட்டியல் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த இடத்திலே உணவு பட்டியல் தொங்குகிறது. என்ன உணவு என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஏற்ற விடையில்தான் அங்காங்கு விளக்குகள் காட்சியளிக்கப்பட்டிருக்கிறது. இட்லிக்கு சிக்கன், இடியாப்பத்திற்கு சிக்கன்,
அ- அங்க கொடுக்குறாங்க, கெபியாண்ட கொடுக்குறாங்க மலை கல்வாரியில்.
தயவு செய்து டோக்கன் கொடுப்பவர்கள்
மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்பு.
மீன் குழம்பு வைக்கவே இல்லை, அப்படியே எடுக்கிறீங்க. மீன் வறுவல் எடுங்க. இல்லையா? மீன் குழம்பா?
மீன் வறுவலும் கொடுக்குறீங்களா?
ஆமா, மீன் வறுவலும்.
அது எவ்வளோ?
அது இருபது ரூபா ஒரு பீஸ்.
சரி சரி சரி, வெரி குட். சொல்லியிருந்தா அதையும் எழுதியிருப்பேம்மா.
பரவாயில்ல, ஏதுன்னா பரவாயில்ல.
ஆ
வர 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 இரு வரேன். ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் எடுங்கம்மா. என்ன வாங்க போறீங்க? என்னாச்சு சவேரியார்?
வரவே இல்லையே, டிஷ்ஷே வரல.
ரெடி ஆகலையா? Okay okay. Suresh sir சூப்பராக பண்ணிருக்கீங்க. போங்க போங்க போங்க. Very good, very good, very good, very good, very good. எவ்வளோ பயங்கர வேலை நடக்குது. வாங்க வாங்க வாங்க. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்ல ஒரு குறிப்பாக மிக அருமையான விளையாட்டுகள், புத்திகள், அதே போல வானத்தை நோக்கி
என்ன டோக்கனு அம்மா?
நாற்பது ரூபா டோக்கன் வாங்கிட்டோம்.
ஆ கொடு கொடு கொடு, வாங்கிக்கம்மா, வாங்கிக்கங்க.
நாங்கள் ஐம்பது ரூபா கணக்கு பண்ணி கொடுக்குறோம். ஆ, போதுமா மேடம்?